Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம twelfth மேத்தமெட்டிக்ஸ்ல first chapter applications of matrices and determinantsல exercise one point ஒன்னோட ஃபோர்த் சம் தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாருங்க, ஃபோர்த் சம்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஒரு ஏ மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா ஷோ that அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா hence find A inverse. First நம்ம இது வந்து ட்ரூவான்னு காமிச்சிட்டு ஷோ பண்ணிட்டு ப்ரூவ் பண்ணிட்டதுக்கு அப்புறமா ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கணும் அந்த ஈக்குவேஷன் வச்சு. ஓகேவா? கண்டுபிடிக்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு இந்த எக்ஸ்பிரஷன் நம்ம சால்வ் பண்றதுக்கு ஏ ஸ்கொயர் நம்மளுக்கு தெரிஞ்சாகணும். ஏ நம்மளுக்கு தெரியும், ஐ ஐ டூன்றது நம்மளுக்கு தெரியும். ஏன்னா அது ஒரு யூனிட் மேட்ரிக்ஸ், அதுவும் two cross two unit matrix. ஓகேவா? Two cross two unit matrix. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஓ டூ இருக்கு இல்லையா, இது நம்ம வந்து ஜீரோ மேட்ரிக்ஸ் சொல்லலாம். இதுவும் two cross two zero matrix. ஓகேவா? இது மறக்காதீங்க. ஓகே, அதே மாதிரி மேட்ரிக்ஸ்ல ஐ டூ வந்து நம்ம ஒன் ஒன்னுக்கு பதிலாக ஐ டூ எழுதலாம், ஓ டூக்கு பதிலாக ஜீரோ எழுதலாம். ஓகேவா? ஜீரோ தான் அப்படி எழுதியிருக்காங்க மேட்ரிக்ஸ் ஃபார்ம்ல. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே டூ கிராஸ் டூ மேட்ரிக்ஸ்ல இருக்கு. அதே தான் இது எல்லாமே டூ கிராஸ் டூ மேட்ரிக்ஸ்ல இருக்கு. இப்போ வந்து நம்ம ஏ ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும். ஏ ஸ்கொயர்னா என்னன்னா இங்க போட்டு ஸ்கொயர் பண்றது கிடையாது, மேட்ரிக்ஸ் மேல ஸ்கொயர் பண்றது கிடையாது. ஏ ஸ்கொயர்னா ரெண்டு மேட்ரிக்ஸையும் மல்டிப்ளை பண்ணணும். ஒரே மேட்ரிக்ஸ் ரெண்டு வாட்டி மல்டிப்ளை பண்ணா என்ன ஆகும்? அது ஏ ஸ்கொயர் ஆயிடும், ஸ்கொயர் ஆயிடும். ஓகேவா? மல்டிப்ளை பண்ணுங்க, என்ன கிடைக்குது? ஃபர்ஸ்ட் ஒரு ரோ, அப்புறம் ரெண்டு காலம். ஃபர்ஸ்ட் ரோ வச்சு first column, second row first row வச்சு செகண்ட் காலம், இது ரெண்டும் மேலே வந்துடும். அப்புறம் ஃபர்ஸ்ட் செகண்ட் ரோ வச்சு ஃபர்ஸ்ட் காலம் கீழே வந்துடும், செகண்ட் ரோ வச்சு செகண்ட் காலம் கீழே வந்துடும். இப்படிதான் வரப்போகுது நம்மளுக்கு ஒரு மேட்ரிக்ஸ். பார்க்கலாமா? பார்த்தீங்கன்னா five five are twenty five minus three. ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ரோ வச்சு last column five three are fifteen, three two are minus six, minus two இல்லையா, அதனால மைனஸ் சிக்ஸ். அப்புறமா செகண்ட் ரோ பார்த்தீங்கன்னா second row minus one comma minus one into five வந்து மைனஸ் ஃபைவ், அப்புறம் minus two into minus one வந்து பிளஸ் டூ. அதுக்கப்புறமா மைனஸ் ஒன் இன்டூ த்ரீ வந்து மைனஸ் த்ரீனும், minus two into minus two வந்து பிளஸ் ஃபோர்னு எழுதலாமா? ஓகே, இப்போ அடுத்த மேட்ரிக்ஸ் இதில் எப்படி எப்படி வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூன்னு வரும். அதுக்கப்புறமா டுவெண்ட்டி ஃபைவ்ல த்ரீ போச்சுன்னா டுவெண்ட்டி டூ, ஃபிஃப்டீனில் சிக்ஸ் போச்சுன்னா நைன், மைனஸ் ஃபைவ்ல டூ போச்சுன்னா மைனஸ் த்ரீ, அப்புறமா மைனஸ் த்ரீ ப்ளஸ் ஃபோர் என்னது ஒன். ஓகேவா? ஃபோரில் த்ரீ போச்சுன்னா ஒன். ஓகே, இப்போ நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஏ ஸ்கொயர் மேட்ரிக்ஸ் கிடைச்சிருக்கு. இப்போ அப்படியே நம்ம இந்த ஈக்குவேஷன்ல சப்ஸ்டியூட் பண்ணுவோம். பண்ண என்ன கிடைக்க போகுது?
A square minus three A minus seven I two equal to zero டூனா இதுதான் நம்ம எல்ஹெச்எஸ் போட்டு ஆர்ஹெச்எஸ் போட்டு ப்ரூவ் பண்ண போகிறோம். இது எல்ஹெச்எஸ், இது ஆர்ஹெச்எஸ். பார்த்தீங்கன்னா எல்ஹெச்எஸ் பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர் அப்படியே எழுதுங்க, கண்டுபிடிச்சது twenty two nine minus three one. பார்த்தீங்கன்னா அப்படியே மைனஸ் த்ரீ ஏ இருக்கு இல்லையா, ஏக்கு பதிலாக அப்படியே இருக்கிற மேட்ரிக்ஸ் ஏ மேட்ரிக்ஸ் அப்படியே போட்டுருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா seven unit matrix one zero zero one. ஓகேவா? I two equal to zero matrix zero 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 zero. Okay, done. புரிஞ்சுதா? நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு பாத்தீங்களா? இப்ப நான் என்ன பண்ண போறேன்னா, இது வந்து இது வந்து நம்ம ஆர்ஹெச்எஸ் தானே ப்ரூவ் பண்ணோம், ஜீரோ வர வைக்கணும், அவ்வளவுதான் இந்த மேட்ரிக்ஸ் இது வரைக்கும். ஓகேவா? இப்ப அடுத்தது நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த அப்படியே உள்ள த்ரீயை மல்டிப்ளை பண்ண போறோம், செவனை உள்ள மல்டிப்ளை பண்ண போறோம். மேட்ரிக்ஸ்குள்ள நார்மலான மல்டிப்ளிகேஷன் எல்லா எலமெண்ட்ஸ் கூடயும் மல்டிப்ளை பண்ணணும். பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் ஏ ஸ்கொயர் அப்படியே எழுதிடலாம். Twenty two nine minus three one. ஓகேவா? மைனஸ் த்ரீ ஒன். அப்புறமா மைனஸ் வெளியே இருக்கட்டும், த்ரீயை மட்டும் உள்ள மல்டிப்ளை பண்ணுங்க. அப்போ three five are fifteen, three three are nine, அப்புறமா three one three minus one are minus three, three minus two are minus six. ஓகேவா? ஈஸியாக இருக்கா? அப்புறம் மைனஸ் செவனை வந்து உள்ள மல்டிப்ளை பண்ணீங்கன்னா மைனஸ் செவன் இல்லை, வெறும் செவன் மட்டும் மல்டிப்ளை பண்ணுங்க. அப்போ செவன் ஜீரோ ஜீரோ செவன் வருமா? ஓகேவா? அடுத்த ஸ்டெப்ல பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையுமே இந்த கரஸ்பாண்டிங் பிளேசஸ்ல இருக்க எல்லாத்தையுமே அப்படியே சப்ராக்ட் பண்ணி ஒரு மேட்ரிக்ஸ், காமனான ஒரு மேட்ரிக்ஸ் எழுத போறேன். எப்படின்னா ஃபர்ஸ்ட் ரோ ஃபர்ஸ்ட் காலம்ல இருக்கிற எல்லா எலமெண்ட்ஸையும் அப்படியே அடிஷன் பண்ணி எழுத போறேன். Twenty two minus fifteen minus seven. ஏன் இங்க போற மைனஸ் போறேன்னா இங்க நடுவில் மைனஸ் சிம்பிள் இருக்கு, பிளஸ் இருந்துச்சுன்னா பிளஸ் போட்டிருப்பேன். ஓகேவா? நார்மலான அடிஷன் தான். ஓகேவா? அடிஷன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் ரோ ஃபர்ஸ்ட் காலம் ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா nine minus nine minus zero. அடுத்தது பார்த்தீங்கன்னா மைனஸ் த்ரீ, அப்புறமா ப்ளஸ் த்ரீ, அப்புறமா plus zero, plus zero minus zero, எது இருந்தாலும் ஒன்று தான். அப்புறமா மைனஸ் ஜீரோ, அதுக்கப்புறமா one plus six, minus minus சேர்ந்து ப்ளஸ் ஆகிடும், அப்புறம் மைனஸ் செவன். ஓகேவா? ஓகே, இப்போ நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு பாருங்க. ஃபிஃப்டீன் ப்ளஸ் செவன் ஏன் நம்ம ஆட் பண்ணுறோம்? சேம் சைன் ஆட் பண்ணுறோம். ஃபிஃப்டீன் ப்ளஸ் செவன் எவ்வளோ? ஃபிஃப்டீன் ப்ளஸ் செவன் வந்து டுவெண்ட்டி டூ. ஓகேவா? அப்போ மைனஸ் டுவெண்ட்டி டூன்னு எழுதணுமா அதை? ஓகே, அப்போ twenty two plus minus twenty two ஜீரோவா? ஓகேவா?
அடுத்தது பார்த்தீங்கன்னா nine nine plus nine minus nine cancel ஆகி ஜீரோ ஆயிடும். அப்புறம் plus three minus three cancel ஆகி ஜீரோ ஆயிடும். அப்புறம் six plus one seven, seven minus seven வந்து ஜீரோ ஆயிடும். ஓகே, எல்லாமே கேன்சல் ஆகி ஜீரோ ஆயிடும். ஓகேவா? இது என்ன நம்மளுக்கு கிடைச்சிருக்கு? ஓ டூ மேட்ரிக்ஸ் கிடைச்சிருச்சு. அதனால என்ன பண்ணலாம்? தேர்ஃபோர் ஹென்ஸ் ப்ரூவ்ட் அப்படின்னு எழுதிட்டு என்ன ப்ரூவ்டுன்னு எழுதணும்? அந்த எக்ஸ்பிரஷன் போட்டு தான் நீங்க ப்ரூவ்டுன்னு எழுதணும். A square minus three A minus seven I two equal to O two hence proved. ஓகேவா? இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏ இன்வெர்ஸ், ஏ மேட்ரிக்ஸோட இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஒரு ஸ்டெப் பண்ண போறோம். என்னன்னா இந்த எக்ஸ்பிரஷன் இருக்கு இல்லையா, இந்த எக்ஸ்பிரஷன்ல லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ரைட் ஹேண்ட் சைடும் நான் என்ன பண்ண போறேன்? ஃபர்ஸ்ட் இந்த இதுல வந்து L H S equal to R H S எழுதுறீங்க, மறக்காதீங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறேன்னா left hand side right hand side ரெண்டு சைடுமே மைனஸ் ஏ இன்வெர்ஸா மல்டிப்ளை பண்ண போறேன். ஓகேவா? ப்ரீ மல்டிப்ளை பண்ண போறேன். ப்ரீ மல்டிப்ளைனா பின்னாடி பக்கம், pre multiply of A inverse. ஓகேவா? பண்றேன். ஃபர்ஸ்ட் என்ன பண்றேன்னா ஏ ஸ்கொயர் ப்ரீனா ஏ ஸ்கொயருக்கு அப்புறமா வருது. ஓகேவா? ஏ இன்வெர்ஸ் மைனஸ், ஓகேவா? இதுல இந்த ப்ரீன்னு ஒன்று இருக்கு இல்லையா, ப்ரீனா என்னன்னா முன்னாடி, போஸ்ட்னா பின்னாடி, போஸ்ட் மல்டிப்ளேஷன்னா பின்னாடி, ப்ரீ மல்டிப்ளேஷன்னா முன்னாடி. அதனால இதை போஸ்ட் மல்டிப்ளேஷன் பண்ணலாம். போஸ்ட் மல்டிப்ளேஷன். ஓகேவா? P O S T post. A square minus inverse, அதுக்கப்புறமா அப்படியே த்ரீ ஏ இன்வர்ஸ் மல்டிப்ளேஷன் வந்துடும், இதுவும் மல்டிப்ளேஷன், அப்புறம் minus seven I two A inverse வந்துருச்சா, equal to zero O two. ஓகேவா? இப்போ என்ன பண்ண போறோம்னா இந்த ஏ ஸ்கொயர் இருக்கா, ஏ ஸ்கொயர் வந்து ஏ இன்டூ ஏன்னு எழுதலாமா? ஏ இன்வர்ஸ் நம்ம எப்படி எழுதலாம்? ஒன் பை ஏன்னு எழுதலாமா? அப்போ இந்த ஏ இந்த ஏ கேன்சல் ஆகி திருப்பி ஏ மட்டும் தானே இருக்கும், அப்படியே எழுதலாமா இந்த ஈக்குவேஷனை? ஓகே, ஏ இருக்குமா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ ஏல A inverse, A into A inverse எவ்வளோ? ஏ இன்டூ ஏ இன்வர்ஸ் வந்து ஒன் பை ஏன்னு எழுதுவோமா? ஏ ஏ கேன்சல் ஆகி ஒன் ஆயிடுமா? ஓகே, ஒன்னை நம்ம எப்படி எழுதலாம்? ஏற்கனவே சொன்னேன், ஒன்னை வந்து எப்படி எழுத முடியும்? ஒன்னை வந்து நம்ம எப்படி எழுத முடியும்னா ஒன் ஒன்னை வந்து நம்ம எப்படி எழுத முடியும்? ஐ டூன்னு எழுதலாமா? ஓகே, இப்போ ஜீரோ வந்து என்ன எழுதலாம்? ஓ டூ எழுதலாமா? இல்லை பார்த்தீங்கன்னா ஐ ஐ டூன்றது வந்து ஒன்னு, அதனால ஏ இன்வர்ஸ் இதுக்குள்ள மல்டிப்ளை ஆச்சுன்னா ஏ இன்வர்ஸ் மட்டும் தான் இருக்கும், ஐ டூ போயிடும். ஓகேவா? புரிஞ்சுதா? இப்போ பாருங்க, ப்ரொசீட் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஸ்லைடில் பார்த்தீங்கன்னா ஏ, இந்த ஏ ஸ்கொயர்ல வந்து ஏ இன்வெர்ஸ் மல்டிப்ளை பண்ணா ஏ கிடைக்குது. அதுக்கப்புறமா minus three three I two கிடைக்குது, ஒன் இல்லையா? அதுக்கப்புறமா seven minus seven A inverse கிடைக்குது, ஈக்குவல் டு ஓ டூ. ஓகேவா? அந்த ஓ டூ அப்படியே தான் இருக்கு. ஓ டூ கூட நீங்க ஏ இன்வெர்ஸ் மல்டிப்ளை பண்ணாலும் என்ன ஆகும்? ஏ ஏ இன்வெர்ஸ் மல்டிப்ளை பண்றீங்க, அது என்ன ஆகும்? அதுவும் ஜீரோவாக தான் ஆகும். ஜீரோ கூட மல்டிப்ளை பண்ணாலும் எது இருந்தாலும் ஜீரோ தான் ஆக போகுது. ஓகேவா? இப்ப இந்த ஸ்லைடு என்ன பண்றீங்க? ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்க போறீங்க. இப்ப என்ன பண்ண போறீங்கன்னா, நம்மளுக்கு ஏ இன்வெர்ஸ் மட்டும் தான் வேணும். நம்மளுக்கு இந்த இடத்துல ஏ இன்வெர்ஸ் இருக்கா? ஏ இன்வெர்ஸை மட்டும் ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையுமே வேற ஒரு சைடு எடுத்துட்டு போயிடுங்க. இப்போ minus seven A inverse is equal to இங்க வந்து என்ன பண்ணலாம், இந்த ஏ வந்து இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடு எடுத்து வந்தீங்கன்னா என்ன பண்ணும்? ஏ மைனஸ் ஏ ஆயிடும். அதுக்கப்புறமா இந்த மைனஸ் த்ரீ ஐ டூவை இந்த பக்கம் எடுத்து வந்தீங்கன்னா right hand side plus three I two ஆயிடும். ஓகேவா? ஓகே. இங்க பாத்தீங்கன்னா ஜீரோ, இங்க பாத்தீங்கன்னா ஜீரோல எது ஆட் பண்ணாலும் அது வந்து அதுவாயிடும் இல்லையா? இப்போ ஜீரோல ஒன் ஆட் பண்ணா ஒன் ஆயிடும் இல்லையா? அந்த மாதிரி இதுவும் ஆட் ஆயிடுச்சு. பிளஸ் ஓ டூ என்ன டிஃப்ரென்ஸும் கிடையாது. ஓகேவா? இப்போ பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற ஏ இன்வெர்ஸை மட்டும் அப்படியே வச்சுக்கிறேன். வச்சுட்டு மைனஸ் செவனை கீழே தள்ளுறேன், இறக்கிடுறேன். அப்ப அந்த பக்கம் எடுத்துட்டு போயிட்டாச்சுன்னா minus seven three I two minus ஏன்னு எழுதிக்கிறேன். ஓகேவா? இந்த மாதிரி நம்மளுக்கு ஏ இன்வெர்ஸ் கிடைக்குது. ஓகே, யாருக்காவது டவுட் இருக்கா? யாருக்கா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? இதோட இந்த sum over.
Step into Wix Studio, the platform
okay, உங்களுக்கு வேற ஏதாவது மேத்ஸ்ல ஏதாச்சும் தெரியாம இருந்துச்சுன்னா, இல்லை matrix பேசிக்ஸ்ல ஏதாவது உங்களுக்கு ஏதாச்சும் தெரியாம இருந்துச்சுன்னா பேசிக்ஸ் போட்டிருக்கோம்,
for agencies and enterprises, and turn website layouts into an art form.
Hello viewers, I'm Mythili.
அதை பார்த்துட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா அப்படியே கமெண்ட் பண்ணுங்க, ஹெல்ப் பண்றதுக்கு தான் நாங்க இருக்கோம்.
ஏன்னா டூ மைனஸ் இங்கே மைனஸ் த்ரீ.
ஒன்றும் இந்த சம் ஒன்றும் முடியல. ஓகேவா? நம்ம என்ன பண்ணணும்னா இது அப்படியே அந்த ஐ டூவையும் ஏவையும் சப்ஸ்டியூட் பண்ணி ஏ இன்வெர்ஸை கண்டுபிடிக்கணும். நம்ம ஒன்றும் கண்டுபிடிக்கவே இல்லை. பார்க்கலாமா? இதுல பார்த்தீங்கன்னா A inverse is equal to minus one by seven three into one zero zero one unit matrix. A matrix என்னது? Five three minus one minus two. ஓகேவா? அப்படியே பிராக்கெட் போட்டிங்கன்னா மைனஸ் செவனு, இந்த த்ரீ இருக்கு இல்லையா, த்ரீ உள்ள மல்டிப்ளை பண்ணீங்கன்னா த்ரீ ஜீரோ ஜீரோ த்ரீ வருமா? இது ஒரு மேட்ரிக்ஸ் வருமா? ஓகேவா? அதுக்கப்புறமா minus five three minus one minus டூவா, இது ஒரு மேட்ரிக்ஸ் வந்துருச்சா? ஓகேவா? இது இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சுதா? No problem. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்க போடுறேன். இங்க பார்த்தீங்கன்னா ஏ இன்வர்ஸ், ஏ இன்வர்ஸ் அடுத்தது என்ன வரும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏ இன்வர்ஸ் நான் வந்து என்ன பண்றேன் பாருங்க, minus one by seven equal to இருக்கு. உள்ள அப்படியே சப்ராக்ட் பண்றேன். த்ரீ மைனஸ் ஃபைவ்னு எழுதிக்கிறேன். அப்படியே கரஸ்பாண்டிங் இதுல ஃபர்ஸ்ட் ரோ ஃபர்ஸ்ட் காலம் இருக்க எலமெண்ட்டை ஃபர்ஸ்ட் ரோ ஃபர்ஸ்ட் காலமோட சப்ராக்ட் பண்றேன். செகண்ட் ரோ செகண்ட் காலம் இருக்க எலமெண்ட்டை செகண்ட் ரோ செகண்ட் செகண்ட் காலமோட சப்ராக்ட் பண்றேன். ஓகேவா? அதே மாதிரி தான் லாஸ்ட் டைம் பண்ணோம் இல்லையா? இப்போ zero minus three, zero minus of minus one, அதுக்கப்புறமா three minus of minus two. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு பண்ண என்ன கிடைச்சிருது? இப்போ நம்மளுக்கு பண்ணா ஒன் பை செவன், இது பண்ணால் மைனஸ் டூன்னு, இதில் வந்து த்ரீ கிடைக்குது, இதில் ஒன் கிடைக்குது, இதில் வந்து சிக்ஸ் கிடைக்குது. ஓகேவா? ஓகே, ஈஸியாக இருக்கா? இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள இருக்கிற இங்கே மைனஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து நான் வந்து வெளியே எடுத்துட்டு போயிடுறேன். அப்போ என்ன ஆகும்? இந்த மேட்ரிக்ஸ்குள்ளே எடுத்துட்டு போயிட்டா என்ன ஆகும்? ஒன் பை செவன் மைனஸ் எல்லாமே ப்ளஸ் ஆகிடும், ப்ளஸ் எல்லாமே மைனஸ் ஆகிடும். அப்போ two three minus one minus six. இது என்னது? A inverse matrix. Okay, A inverse matrix நம்மளுக்கு கிடைச்சிருச்சா? எனி டவுட்ஸ் இருக்கா உங்களுக்கு? இதுதான் ஏ இன்வர்ஸ் மேட்ரிக்ஸ். ஏ இன்வர்ஸோட மேட்ரிக்ஸ் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு விஷயம் என்ன தெரியணும்னா, இங்க நம்மளுக்கு சிக்ஸ் வராது, ஃபைவ் வரும். ஏன் ஃபைவ் வருது? ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா நம்ம த்ரீ பிளஸ் டூ வந்து சிக்ஸ் போடக்கூடாது, மல்டிப்ளிகேஷன் பண்ணாதான் சிக்ஸ் வரும், மற்றபடி ஃபைவ் தானே வரும். ஆட் பண்ணா இப்போ ஃபைவ், அப்போ இங்க மைனஸ் ஃபைவ் வரும். ஓகேவா? இது ஏ இன்வர்ஸ், ஏ இன்வர்ஸ் வந்துடுச்சு. இது ஏ இன்வர்ஸ். ஓகேவா? அவ்வளோதான் இந்த சம். எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஒன்னோட ஃபோர்த் சம் முடிஞ்சிருச்சு. That's all. Thank you.